ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
குலதெய்வம். குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்தின் பரம்பரையாக வழிபட்டு வரும் தெய்வமாகும். தமிழ் பண்பாட்டில் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு எப்படி அமைகிறது? 1. குடும்ப பாரம்பரியம். குலதெய்வம் பெரும்பாலும் ஒரு குடும்பத்தின் மூதாதையர் வழியில் தத்தம் கிராமம் அல்லது தாய் மண்ணில் வழிபட்ட தெய்வமாக இருக்கும். 2. இடம். குலதெய்வம் பொதுவாக ஒரு கிராம கோயிலில் இருக்கும். சில நேரங்களில் மரபு வீட்டு அருகே ஒரு சிறு ஆலயம் இருந்தும் இருக்கும். 3. வழிபாடு காலம். வருடாந்திர பண்டிகைகளில், திருமணம், குணப்புணர்ச்சி, புதிதாக குழந்தை பிறந்தது போன்ற நேரங்களில் குலதெய்வத்தை வழிபடுவது வழக்கம். 4. முக்கியத்துவம். குடும்பத்தில் சகல நன்மைகளும் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தால் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபடாமல் திருமணம் போன்ற முக்கிய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தை அறிய என்ன செய்யலாம்? 1. குடும்ப மூதாதையரிடம் கேட்பது. 2. குடும்பத்தைச் சேர்ந்த பெரியவர்கள் அல்லது அண்டை அயலவர்களிடம் கேட்டறிதல். 3. குடும்ப மரபில் தொடர்ந்து வரும் கோயில்களை சோதித்து அறிதல். குலதெய்வம் வழிபாடு விட்டால் சர்வநாசம். குலதெய்வ வழிபாடு என்பது தமிழ் சமூகத்தில் மிகவும் முக்கியமான மரபாக கருதப்படுகிறது. குலதெய்வத்தை விட்டுவிட்டால் சர்வ நாசம் ஏற்படும் என்று சிலர் நம்புகின்றனர். இது அதிகமாக பழமையான குடும்ப நம்பிக்கைகளில் இருந்து வந்த ஒரு கருத்தாக இருக்கலாம். அதற்கான காரணங்கள். 1. குலதெய்வம் என்பது பாதுகாப்பு. குலதெய்வம் குடும்பத்தின் தெய்வீக காவலராக கருதப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபடாமல் விட்டுவிட்டால் தெய்வத்தின் அருளிழக்கலாம் என்று நம்பப்படுகிறது. 2. பரம்பரை கடமைகள். குலதெய்வம் மூதாதையரால் நிர்ணயிக்கப்பட்டதாக இருப்பதால் அதனை வழிபடுவது குடும்பத்தினரின் கடமையாக கருதப்படுகிறது. இதை புறக்கணித்தால் கடவுளின் கோபத்தால் பாதிப்பு ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. 3. மனப்பதிவு. குலதெய்வத்தை வழிபடாமல் விட்டால் குடும்பத்தில் ஏற்பட்ட ஏதேனும் துயரங்களையும் திடீர் பிரச்சினைகளையும் இதனுடன் தொடர்புபடுத்துவதை பழமையான மக்கள் வழக்கம் போல எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை என்ன? குலதெய்வத்தை வழிபடுவது நம் நம்பிக்கைகளை பலப்படுத்தி மன அமைதியை தரும் ஒரு செயல். வழிபாடு செய்வது ஒரு நம்பிக்கை மற்றும் மரபு. அதை தவிர்ப்பது நம்பிக்கையின்மை அல்லது மறதியால் இருக்கலாம். சர்வநாசம் என்பது அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு கருத்து, ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. நல்லது. குலதெய்வ வழிபாட்டை உங்களால் முடிந்தவரை தொடர்வது நம்பிக்கைக்கு நல்லது. இதனால் மன அமைதி கிடைக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டால் வாழ்க்கை சிதறிவிடும் என்ற துன்பகரமான எண்ணங்களை பெரிதாக ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. முடிந்தால் உங்கள் குடும்பத்துடன் இணைந்து வருடாந்திர குலதெய்வ வழிபாட்டை நடத்துவது குடும்ப ஒற்றுமைக்கும் நல்லது.
குலதெய்வ மொட்டை போடுதல். குலதெய்வ மொட்டை போடுதல் என்பது தமிழர் மரபில் ஒரு முக்கியமான விரதமாகும். இது பெரும்பாலும் நன்றி செலுத்தல் அல்லது ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றியதற்காக செய்யப்படும் வழிபாட்டு முறையாக கருதப்படுகிறது. மொட்டை போடுதல் எனும் செய்கையின் முக்கியத்துவம். 1. பரிகாரமாகச் செய்வது. குடும்பத்தில் உள்ள ஒரு பிரச்சனை தீர வேண்டும் அல்லது குலதெய்வத்திடம் முன் வைத்த வேண்டுதல் நிறைவேறினால் நன்றி செலுத்தும் விதமாக மொட்டை போடுகிறார்கள். 2. அறிவித்தல். குலதெய்வத்துக்கு அன்பு மற்றும் பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக மொட்டை போடுவது மரபாக பரவலாக இருக்கிறது. 3. புனிதமடைதல். மொட்டை என்பது தன்னை தூய்மைப்படுத்தி குலதெய்வத்துக்கு சரணாகதி அளிப்பது எனும் எண்ணத்தைச் சார்ந்தது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. எப்போது மொட்டை போடுவார்கள்? குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது, குடும்ப பிரச்சினை தீர வேண்டும் என வேண்டிய பிறகு, குழந்தை பிறந்த பிறகு நன்றி செலுத்தும் வகையில், வருடாந்திர திருவிழாக்களில் அல்லது திருநாள் வழிபாட்டின்போது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. முறைகள். 1. கோயிலில் நியமிக்கப்பட்ட மண்டபத்தில் அல்லது இடத்தில் தாழ்மையுடன் தலையை முற்றிலும் மொட்டையடிக்க வேண்டும். 2. சிலர் மொட்டை முடிந்த பிறகு தலையில் பூச்சாணி பூசுவார்கள். இதன் மூலம் புனிதமடைந்ததாக கருதப்படும். 3. மொட்டை முடிந்ததும் கோயிலில் அர்ச்சனை செய்து நன்றி செலுத்த வேண்டும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. மொட்டை போடுவதற்கான நம்பிக்கைகள். இதனால் குலதெய்வம் அருள் புரியும், தீய சக்திகள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி செழிப்பு கிடைக்கும். குறிப்பு: மொட்டை போடுதல் என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு வழிபாட்டு முறையாகும். அதை விருப்பத்துடன் செய்வது மட்டுமே முக்கியம். இது கட்டாயம் அல்ல. உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ப இதை தொடரலாம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.